நாம் தொடர்ந்து ஜெபத்தினுடைய முக்கியத்துவத்தை நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இந்த ஜெப கூடுகையில. அந்த விதத்துல கடைசியாக நம்ம பார்த்தது, ஜெபம் அப்படிங்கிறது இருதயத்தை ஊற்றுதல் என்று சொல்லி நாம் பார்த்தோம் இல்லைங்களா? இதுவரைக்கும் நம்ம பார்த்தோம், ஜெபம் அப்படின்னா அது உண்மையோடு செய்யப்பட வேண்டும் என்று சொல்லியும், அந்த ஜெபம் அப்படிங்கிறது அது அறிவு சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், அந்த ஜெபம் அன்பான தேவனிடத்துல கிறிஸ்துவின் மூலமாக நம்முடைய இருதயத்தை அல்லது ஆத்துமாவை ஊற்றுதல் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். ஜெபம் இன்றைக்கு கிறிஸ்துவ சமுதாயத்துல பார்க்கிற பொழுது ஒருபுறம் ஜெபத்தை குறித்து அக்கறை இல்லாதவர்களாக பலர் வாழுகிற பொழுது, இன்னொரு புறம் ஜெபம் என்கிற பெயர்ல தேவையில்லாத காரியங்களை எல்லாம் சொல்லி தங்களுடைய நேரத்தையும் தங்களுடைய சரீரத்துக்குரிய காரியத்தையும் அவர்கள் அப்படி இழந்து, அதாவது தங்களுடைய சரீரத்தை ஒடுக்கி கொண்டு இப்படியெல்லாம் ஜெபம் செய்தா கடவுள் கேட்பார் என்கிற விதத்துல வேத ஆதாரம் இல்லாமல் அப்படி ஜெபிக்க முயற்சிக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒரு புறத்துல ஜெபத்தை குறித்து எந்த அக்கறையும் இல்லாமல் எல்லாமே தன்னுடைய கை வல்லமையினாலே கிடைக்கிறது போலவும், தானே எல்லாவற்றையும் செய்து முடித்து விடுவேன் என்கிற விதத்திலையும் அவர்கள் இருக்கிறத பார்க்கிறோம் இல்லைங்களா? ஒரு புறம் ஜெபம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்கும், அல்லது ஒரு கடமைக்குரிய ஜெபமாக ஏதேனும் ஒரு 4 வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறதாக இருக்கும். சிலர் ஜெபமே பண்ண மாட்டாங்க. இன்னொரு சாரார் பார்க்கிற பொழுது பல மணி நேரங்களை அவர்கள் செலவழிப்பார்கள் இல்லைங்களா? நிறைய நேரத்தை செலவழிச்சு தங்களுடைய சரீரத்தை கெடுத்துக்கிட்டு புரியாத பாஷைகளால வேதத்திற்கு எந்த விதத்திலையும் தொடர்பு இல்லாத வார்த்தைகளை சொல்லி அவர்கள் ஜெபித்து கடவுள் தங்களுக்கு அதெல்லாம் செய்வார் என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிறதும், மற்றவர்களை அந்த விதத்துல ஜெபிக்கும்படி ஊக்கப்படுத்துகிறதையும் நம்ம பார்க்க முடியும். இப்படி இருக்கிற பொழுது நாம வேதம் சொல்லுகிற விதமாக கடவுளுடைய உண்மையான வேதம், அவரால் எழுதி கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியின் மூலமாக எழுதி கொடுக்கப்பட்ட வேதம் நம்முடைய ரட்சிப்புக்கு இன்றியமையாததும் அது போதுமானதும் அதிகாரமுடையதாகவும், நாம் தொடர்ந்து இந்த உலகத்துல பரிசுத்தமாக வாழ்ந்து குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக ஒரு நாளும் மறுரூபமாய் ஒரு நாள் தேவனிடத்துல போவதற்கும் தேவையான அத்தனை காரியங்களையும் கொடுக்கிறதாக வேதம் இருக்கிறது. அது முழுமை பெற்றதாக இருக்கிறது. அந்த வேதத்தின் அடிப்படையில நாம தொடர்ச்சியாக ஜெபம் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்த்து கொண்டே வருகிறோம்.
ஜெபம் அப்படிங்கிறத நம்ம ஏனோ தானோ என்று சொல்லி எடுத்துவிடக் கூடாது இல்லைங்களா? ஏதோ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறது, ஏன் கிறிஸ்து வாழ்க்கையில ஒரு நல்ல வளர்ச்சி இல்லை, ஏன் கிறிஸ்து வாழ்க்கையில முன்னேற முடியவில்லை அப்படின்னு சொன்னா, நம்ம மனுஷனுடைய வாழ்க்கையில ஜெபமே இருக்காது. அவன் தன்னுடைய நிலைகளை சொல்லுகிறவனாக இருந்திருந்த போதிலும், எனக்கு இவ்வளவு குறைபாடுகள் இருக்கிறது, எனக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு சொல்ற நிலையில் இருந்தாலும் கூட, அதற்காக உதவுகிற கடவுளிடத்துல அவன் முழுமனதோடு அதை குறித்து பேசாதவனாகவே இருப்பான் என்று சொல்லி பார்க்கிறான். அதனாலதான் அவனுடைய வாழ்க்கையில எந்த விதமான மாற்றங்களையும் அவன் அடையாமல் இருக்கிறான். அப்படியே ஒருவேளை ஜெபிக்கிறதுக்கு முயற்சி செய்தாலும் அது ஒரு கடமையான ஜெபமாகவே இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். போய் நம்ம இந்த சத்தியங்கள்லாம் கேட்கிற பொழுது இந்த சத்தியத்தையும் நாம் வெறுமனே கேட்டு கடந்து போய் விடாதபடிக்கு இதனுடைய ஆழமான காரியங்களை உணர்ந்து அதன் அடிப்படையில கடவுளிடத்துல நாம் அணுகுகிற பொழுது கடவுள் அதை செய்வார் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை நமக்கு உண்டு இல்லைங்களா? அவர் சொன்ன விதமாக நாம் அவரிடத்துல கேட்கிற பொழுது நமக்கு ஒரு ஆழமான நம்பிக்கை உண்டு. அது கர்த்தரே அதை கொடுத்திருக்கிறார், அப்படி கேட்கும்படி சொல்லி இருக்கிறார், நாம் கேட்கும் பொழுது அவர் கொடுப்பார் என்கிற மேலான காரியம் நம்முடைய வாழ்வில இருக்கு. சரிங்களா? அந்த விதத்துல கடந்த வாரத்துல, அதாவது கடந்த கூடுகையில நம்ம ஜெபம் அப்படிங்கிறது இருதயத்தை ஊற்றுதல் என்று சொல்லி பார்த்தோம். அதாவது ஜெபத்துல ஒரு மனுஷன் சுயமில்லாத தன்னுடைய இருதயத்தை, அதாவது சுயம் இல்லாம தன் இருதயத்தை கடவுளுக்கு முன்பாக திறக்கிறான் என்று சொல்லி பார்த்தோம். எதையும் மறைக்காமல் ஆண்டவருக்கு முன்பாக தன்னை அப்படியே இருக்கிற விதமாக ஆண்டவரிடத்துல அவன் காட்டுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுல அநேக கோரிக்கைகள் இருக்குது அவனுடைய ஜெபத்துல, வேதனையின் குரல் இருக்கிறது, ஒரு பெரிய வாஞ்சை அங்க இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த விதத்துல இந்த மனிதனுடைய இருதயம் உடைக்கப்பட்டு தெய்வ சமூகத்துல ஊத்தப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். தாவீது அந்த விதத்துல முழு பலத்தோடு ஜீவனோடு அங்க ஜெபிக்கிறத நம்ம வசனத்தின் ஆதாரங்களோடு கூட நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அதை தொடர்ந்து சில காரியங்களை பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்? ஜெபம் என்பது நம் இருதயத்தை கடவுளிடம் ஊற்றி விடுவதாகும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜெபம்ன்றது இருதயத்தை ஊற்றுதல் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஜெபம் அப்படிங்கிறது நம் இருதயத்தை கடவுளிடம் ஊற்றி விடுவதாக. அதுல நாம ஊற்றுகிறது யாரிடத்துல அப்படிங்கிறத நம்ம கவனிச்சு பார்க்கணும். இது ஜெபத்தினுடைய உன்னத நோக்கத்தை நமக்கு காண்பிக்கிறதாக இருக்கிறது.
நம்ம ஜெபம் கடவுளிடத்துல போகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர் யார்? சர்வ வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். அண்ட சராசரத்தையும் படைத்தவர், அதினதின் காலத்துல எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்கிறவர், இந்த பூமி சரியான விதத்துல இயங்கும்படி அதை வடிவமைத்து வைத்திருக்கிறவர், ஒவ்வொரு மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இன்னும் கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ காரியங்களுக்கு உணவளிக்கிறவராக, பராமரிக்கிறவராக அவர் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவனிடத்துல நம்முடைய ஜெபம் போகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்ப ஜெபத்தினுடைய உன்னத நோக்கத்தை தான் நம்ம பார்க்கிறோம். நம்முடைய இருதயத்தை கடவுளிடத்துல ஊற்றுதல் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏதோ ஒரு சாதாரண மனிதனிடத்துல அதை பற்றி பேசுவது இல்லை, சரிங்களா? அந்த நம்மை போன்ற ஒரு மனிதனிடத்துல நாம் சொல்லுகிற பொழுது அந்த மனிதன் நம்முடைய இருதயத்தினுடைய ஆழத்தை எல்லாம் அறிந்துவிட முடியாது. நம்முடைய வேதனையான காரியங்களை எல்லாம் அந்த மனிதனால் புரிந்து கொள்ள முடியாது. அதோடு மாத்திரம் அவன் புரிந்து கொண்டாலும் அவனால் எல்லா விதத்திலையும் உதவியும் செய்ய முடியாது. ஆனா உன்னதமான தேவன் அவர் சர்வ வல்லவராக இருக்கிறபடினாலே அவர் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க போதுமானவராக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தாவீது சொல்ற இந்த வசனத்தை பாருங்க. நம்ம கடந்த இதுல பார்த்தோம். சங்கீதம் 42:2 நம்ம பார்க்கும்போது, என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது, நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் என்று சொல்லி சங்கீதம் 42:2 தாவீது சொல்றத பார்க்கிறோம். நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன் அப்படின்னு தாவீது சொல்றார். இப்படி ஜெபிக்கிற ஒரு ஆத்துமா, தாவீது மாதிரி இங்க ஜெபிக்கிற ஒரு ஆத்துமா, அது வந்து உண்மையில இந்த வானத்துக்கு கீழே இருக்கிற, அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றிலும் ஒரு வெறுமையத்தான் பார்க்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இல்லைங்களா? இந்த உலகத்துல அது ஆதரவை நாடி நிக்காது. இல்லைங்களா? இந்த உலகம் பாவத்துல கிடக்கிறது, பிசாசினுடைய தொல்லைகள் இருக்கிறது, மனிதன்ல எஞ்சி இருக்கிற பாவம் ஒரு புறம் இருக்கிறது, இப்படி பல காரியங்கள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த விதத்துல இந்த உலகமும் பாவத்தினால கரைபடிந்து போய் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும்.
இந்த உலகத்திலிருந்து எதையும் நம்ம பெற்றிட முடியாது. நன்மையான காரியங்களை கடவுள் நமக்கு அதுல இருந்து கொடுத்திருந்த போதிலும் இந்த உலகம் ஒரு இளைப்பாறுதலையோ மன திருப்தியையோ கொடுத்துறாது, சரிங்களா? அந்த இளைப்பாறுதல் மன திருப்தி என்பது வேதனையோடு கூடியதாகவே இருக்கும். இந்த உலகத்துல நாம பாக்குறது அதுவும் சொற்பமானதாக அல்லது ஒரு நிறைவில்லாததாக அது இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்ப இந்த விதத்துல ஜெபிக்கிற ஒரு ஆத்துமா எப்பொழுது நான் தேவனுடைய சன்னதியில் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கிற உடைக்கப்பட்ட அந்த ஆத்மா உண்மையில இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றிலும் ஒரு வெறுமையை காண்கிறது என்று சொல்லி அதுல அநேக ஆசீர்வாதங்கள் இருந்தாலும் ஒரு வெறுமையானதாகவே இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கிறோம். அதோட அந்த ஆத்மா கடவுளிடத்துல மட்டும்தான் மெய்யான இளைப்பாறுதலும் மன திருப்தி இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளும். ஆகவே ஆண்டவரிடத்திலேயே எல்லா காரியத்திலையும் நிற்கிறதுக்கு ஒவ்வொரு காரியத்திலும் இல்ல, நம்முடைய குடும்ப வாழ்க்கையாய் இருந்தாலும் சரி, பிள்ளைகள் வளர்ப்பாக இருந்தாலும் சரி, நம்முடைய வேலைகளாக இருந்தாலும் சரி, நம்முடைய சமுதாய கடமை பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் நாம் கர்த்தரில தங்கி இருந்து அந்த காரியத்தை செய்வதே சிறந்தது. ஏன் மனுஷனுடைய வாழ்க்கையில அது இல்லை, இல்ல சரியான விதத்துல அமைய முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவன் கடவுளுடைய உதவியை நாடவில்லை. வெளியிலிருந்து நமக்கு ஒரு உதவி தேவையாக இருக்கிறது, இல்லைங்களா? நமக்கு நாமே உதவி செய்து கொள்ள முடியாது. இந்த பாவத்தை அழித்தழித்து வாழுகிறதுல நமக்கு நாமே உதவி செய்து கொள்ள முடியாது. நமக்கு வெளியிலிருந்து ஒரு உதவி தேவை, இல்லைங்களா? அது கடவுளிடத்திலிருந்து வருகிறது, இல்லைங்களா? பரிசுத்த ஆவியின் மூலமாக நமக்கு அது கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம் கடவுளிடத்துலதான் இளைப்பாறுதலையும் மன திருப்தியும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இப்ப இந்த விதத்துல ஜெபிக்கிற ஒரு மனிதன் தாவீது ஜெபித்தது போல அந்த வார்த்தைகளை மட்டுமல்ல, அந்த இருதய நிறைவு, அந்த விதத்துல கடவுளிடத்துல தன்னுடைய ஆத்மாவை ஊற்றுகிற மனிதன் இந்த பூமியில எல்லாவற்றிலும் ஒரு வெறுமையவே காண்கிறவனாக இருப்பான். இதோடு கடவுளிடத்துலதான் மெய்யான இளைப்பாறுதல் மன திருப்தியும் இருக்கிறது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உத்தம விதவியாய் இருந்து தனிமையாய் இருக்கிறவள் தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவளாய் இரவும் பகலும் வேண்டுதல்களிலும் ஜெபங்களிலும் நிலைத்திருப்பாள் என்று சொல்லி இங்க சொல்றதை பாருங்க.
அதாவது கைவிடப்பட்ட விதவிகளை குறித்து இங்கே சொல்லப்படுகிறது. எந்த ஆதரவும் இல்லாத இருக்கிற விதவியை குறித்து இந்த வசனம் சொல்லுகிற பொழுது, அப்படி இருக்கிற அந்த பெண், ஒரு விசுவாசியா இருக்கிற அந்த பெண் தேவனிடத்துல நம்பிக்கை உள்ளவளாய் இரவும் பகலும் வேண்டுதலிலும் ஜெபங்கள்லையும் நிலைத்திருப்பாள் என்று சொல்லி சொல்றதை பார்க்க. தேவனிடத்தில் நம்பிக்கை உள்ளவளாய் இருப்பாள் என்று சொல்லி பார்க்க. மற்ற மனிதர்களுடைய ஆதரவை நாடி நிற்கிறவளாக அல்ல, தேவனை நாடி நிற்கிறவளாக அந்த பெண் இருப்பாள் என்று சொல்லி இங்க சொல்றதை நம்ம பார்க்கணும். விசுவாசத்துல அப்படி கடவுள்லயே நம்பிக்கை வைத்து அப்படி இருப்பாள் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறத நம்ம பார்க்கணும். ஜெபம் அப்படிங்கிறது நம்முடைய இருதயத்தை ஊற்றுகிறோம், அது கடவுளிடத்துல நாம் ஊற்றுகிறோம் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். அந்த கடவுள் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த தேவன் எப்படிப்பட்டவர், அவர் கல்லோ மண்ணோ மாதிரி நாம் அப்படி சொல்றது இல்லை. அந்த விதத்துல நாம் அதை பார்க்காவிட்டாலும் இறை ரீதியில சில விஷயங்களை சர்வ வல்லமையுள்ள தேவனை குறித்துதானையும் குறித்தும் அவருடைய குணாதிசயங்களை குறித்தும் நாம் அறிந்து வைத்திருந்தாலும் அந்த உணர்வோடு கூட நாம் ஜெபிக்கிறோமா அப்படிங்கிற கேள்விகளை கேட்டுப்பாங்க. அப்படிப்பட்ட உணர்வு நம்மள இருக்குதா? நாம் அப்படிப்பட்ட சிந்தையோடு கூட கடவுளிடத்துல அணுகி ஜெபிக்கிறோமா? என் தேவன் என் இருதயத்தை ஆராய்ந்திருக்கிறவர், எல்லாவற்றையும் பார்க்கிறவர், என் வாயிலிருந்து சொல் புறவதற்கு முன்பதாகவே அதை எல்லாம் தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறவர் அவர் அப்படிங்கிற விதத்துல நம்மால சரியாக இதை பார்க்க முடியுதா? நம்ம அந்த விதத்துல பார்த்து ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்றோமா? ஆண்டவரிடத்துல நமக்கு பயபக்தி இருக்குதா? அதெல்லாம் இல்லாத பொழுது நம்முடைய ஜெபங்கிறது ஒரு வெறுமையானதாகவும் எந்த ஒரு சமாதானத்தையும் ஆறுதலையும் இல்ல அது கொண்டு வராததாக இருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதோடு வேதத்தை கேளாதபடி செய்கிறவருடைய ஜெபம் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப நாம் கடவுளிடத்துல ஊற்றுகிறோம், சரிங்களா? சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்துல. இப்ப ஜெபம்ன்றது நாம நமக்கு ஏற்படுத்தி கொண்டது அல்ல அப்படிங்கிறத நாம் முதலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெபம் என்பது அந்த அன்பான தேவன் தம்முடையவர்கள் தம்மிடத்துல பேசும்படியாக கேட்கும்படியாக அதை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த கிருபையின் சாதனங்களை நம்ம உணர்ந்து ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டியது அவசியம்.
சரிங்களா? அநேக நேரங்கள்ல ஜெபத்துல அநேகருக்கு ஆர்வம் இருக்காது. சரிங்களா? ஏன் அப்படின்னா அதை குறித்ததான ஆழமான உணர்வு அவருடைய வாழ்க்கையில இல்லை. சரிங்களா? ஜெபம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரணமானது இல்லை. ஒரு சபையினுடைய வளர்ச்சி, அது முக்கியமான காரியமாக ஜெபம் இருக்கிறது. சரிங்களா? குடும்பம், ஆவிக்குரிய குடும்ப வாழ்க்கை, மற்ற காரியம் எதுவாயினும் அது ஜெபம் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஜெபம்ன்றது நம் கடவுளுடைய உதவியை நாடி நிற்கிறோம். சரிங்களா? அப்போ அந்த ஜெபத்தை குறிச்சதான ஒரு சரியான அறிவு நமக்கு இருக்க வேண்டியது அவசியம். இன்னொரு வசனம் கூட வாசிக்கலாம். சங்கீதம் 71 வசனம் 1-5. கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கம் அடையாதபடி செய். உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும். உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சி. நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரு. என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். என் தேவனே, துன்மார்க்கருடைய கையுக்கும் நியாயக்கேடும் கொடுமையும் உள்ளவனுடைய கையுக்கும் என்னை தப்புவி. கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமா இருக்கிறீர் என்று சொல்லி இங்க சங்கீதக்காரர் சொல்றத. வேதத்தில் இருக்கிற ஜெபங்களை எல்லாம் நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இன்றைக்கு செய்கிற மாதிரி 4 வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இல்ல சிலர் செய்யறாங்க இல்லையா? ஒரே வார்த்தை, விளங்காத வார்த்தையை அது கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி ரெண்டை சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. வேதத்துல பாத்தீங்கன்னா பார்க்க முடியாது அப்படி ஒரு ஜெபத்தை. அது அவங்க வாழ்க்கையோடு தொடர்புடையதாக, அது இருதயபூர்வமானதாக, அது ஒரு நீண்டதாக இருக்கும். சங்கீதக்காரனுடைய ஜெபம் பாருங்க, எவ்வளவு அருமையான ஜெபம். நான் உண்மையே நம்பி இருக்கிறேன்னு ஆரம்பிக்கிறேன். நான் ஒருபோதும் வெக்கமடையாதபடி செய்யுன்னு சொல்றேன். அதோடு 5ஆம் வசனத்துல சொல்லும் போது, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமா இருக்கிறேன்றார். நோக்கம், என்னுடைய எதிர்பார்ப்பெல்லாம் நீரே ஆண்டவரே அப்படின்னு சொல்ற. சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர்னு சொல்ற. அப்போ அந்த ஜெபம் எப்படிப்பட்டதா இருக்குது பாருங்க. வாழ்க்கையில நம்ம ஜெபம் செய்துட்டு, ஜெபம் என்கிற பேர்ல சில நேரம் செஞ்சுட்டு முழுக்க முழுக்க மனித முயற்சிகளையும் அதுல தங்கி இருக்கிறது. ஜெபம் என்பது ஒரு ஒப்புக்கும் ஜப்பா மாதிரி செஞ்சுட்டு அதுல எந்த ஒரு உயிரோட்டத்தையும் நம்ம பார்க்க முடியாம செஞ்சுட்டு முழு மூச்சோடு மனித முயற்சிகள்ல ஈடுபட்டு செய்து கொண்டிருப்பான். தன் வாழ்க்கையில எல்லா காரியத்தையும் அப்படி செய்யும். நாம் செய்ய வேண்டியதை செய்யத்தான் வேணும். ஆனா அது அந்த உணர்வும் அந்த உதவியும் அப்படி கடவுளிடத்துல கேட்கப்படுகிறதா, உணர்வோடு அந்த ஜெபம் கடவுளிடத்துல கேட்கப்பட்டிருக்கிறதா, அதன் அடிப்படையில நான் நம்பிக்கையோடு இந்த பணிகளை தொடர்ந்து நான் செய்யறேனான்னு ஒரு கேள்வியை நம்முடைய வாழ்க்கையில கேட்டு பார்க்கணும். இந்த உறுதியான ஜெபத்தை கடவுளிடத்துல செய்திருக்கிறோம்னா நம்முடைய இருதயத்தை இந்த சர்வ ஏகாதிபத்தியமுடைய தெய்வத்துக்கிட்ட நாம் ஊத்தி இருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன். அப்படிப்பட்ட அந்த தேவன் நிச்சயமாக இந்த காரியத்துல அதை வாய்க்க செய்வார் அப்படிங்கிறதும், நான் கேட்கிற விஷயங்கள் அது உத்தமமானதா, அது அறிவோடு கூடியதா, வேதத்தின் அடிப்படையில அமைந்திருக்கிறதா அப்படிங்கிறதையெல்லாம் சிந்திச்சு பார்த்து ஒரு ஜெபம் செய்து அந்த ஜெபத்தின் பொருட்டு ஆண்டவர் மேல இன்னும் அதிகமான நம்பிக்கையோடு கூட நம்ம தொடர்ந்து இருக்கிறோமா அப்படின்னு கேட்டோம். ஆனா பலருடைய வாழ்க்கையில இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு சும்மா நாச்சுக்கு ஒரு ஜெபத்தை பண்றது இல்ல, காலையில் ஒரு ஜெபம், மாலையில் ஒரு ஜெபம், ஏன் செய்யறோம், எதுக்கு செய்யறோம் அப்படின்றது இருக்காது. ஒரு சரியான ப்ரிப்பரேஷன் இருக்காது, சரியான ஒரு சிந்தனை இருக்காது. இந்த வார்த்தைகளும் கூட ஒரு விளங்காத 4 வார்த்தை, அது எப்ப கேட்டாலும் அந்த 4 வார்த்தையை தான் ஆரம்பிக்க போறாங்க. சரிங்களா? ரொம்ப பக்கத்துல இருந்து கவனிக்கிற மனிதர்களாக இருந்தா அவன் தான் அந்த மனிதன் ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப இந்த 4 வார்த்தை சொல்ல போறாங்க பாருங்கன்னு சொல்லிடுவான். சரிங்களா? ஏன்னா அந்த மனிதன் திருப்ப திருப்ப சொல்லி பழகி விட்டாயிற்று. ஒரே காரியத்தை திருப்ப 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 உணர்வு இல்லாமல், திருப்ப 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 அதுல ஒரு உயிர் இல்லாமல் அதை சொல்லியாச்சு, அதுல ஒரு அறிவு இல்லாம அப்படி சொல்லியாச்சு. அதனால அது ஒரு வியாதி மாதிரி அப்படி ஒட்டிக்கிச்சு வாழ்க்கை. இந்த 4 வார்த்தைகள் சரிங்களா? சிறு பிள்ளைகள் செய்வது போல சிறு பிள்ளைங்களுக்கு தான் சொல்லி கொடுக்குற பொழுது இந்த சின்ன பிள்ளைங்க சொல்லுவாங்க சரிங்களா? அவங்களுக்கு அவ்வளவு புரிதல் இருக்காதுங்கிறதுக்காக சில ஜெபங்கள் சொல்லி கொடுத்து அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. முதிர் வயதுல இருக்கிறவர்களுக்கு கூட அப்படி ஜெபம் செய்யறதுக்கு காரணம் ஜெபத்தை பத்தின ஒரு நல்ல புரிதலோ உணர்வோ இல்லை இல்லைங்களா? அப்படி நாம் இருந்து விடக்கூடாது, நம்முடைய ஜெபம் அப்படி இருந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம் சரிங்களா? இன்னைக்கு அநேகர் கடவுளை பற்றி பேசுறாங்க. ஆனா சரியான ஜெபம் என்பது கடவுளை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மறந்துடுறாங்க.
கடவுள் சர்வ ஏகாதிபத்தியம் உடையவர், சர்வ கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார், இல்லைங்களா? அப்படியெல்லாம் பேசுவாங்க. அவருடைய குணாதிசயத்தை பற்றி பேசுவாங்க, எல்லாத்தை குறித்தும் பேசலாம் இல்லைங்களா? ஆனா சரியான ஒரு ஜெபம் அப்படிங்கிறது கடவுளை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த கடவுளை நம்பிக்கையாக கொண்டு அமைகிறது தான் அந்த ஜெபம். கடவுளுடைய குணாதிசயங்களை எல்லாம் நம்ம வரிசைப்படுத்தி பார்க்கிறோம். அவர் அன்பு, நீடிய பொறுமை உள்ளவர், அப்படி இருக்கா? நாம் தவறு செய்கிற பொழுது இங்க சங்கீதக்காரன் சொன்ன மாதிரி நம்ம அவரிடத்துல போய் ஜெபம் பண்ணி இருக்கிறோமா? ஆண்டவரே, நீர் மனிதன் மேல் இரக்கமா இருக்கிறீர் ஆண்டவரே. தீர்க்கதரிசி ஜெபம் பண்ற மாதிரி உடைய கோபமோ ஒரு நிமிடம், உடைய கிருபையோ நித்தம் நித்தம்னு சொல்லப்பட்டிருக்கு, என் மேல் இறங்கும் ஆண்டவரேன்னு பாவத்தை ஆழமா உணர்ந்து மனம் வருந்தி போய் நம்ம சொல்றோமா இல்லைங்களா? நாங்கள் அழுக்கும் தீட்டுமானவர்கள் ஆண்டவரே, நாங்கள் அசுத்த உதடுகள் உள்ள மனிதர்கள் ஆண்டவரேன்னு சொல்ல முடியுமா தீர்க்கதரிசி மாதிரி? அப்படி உணர்வு பூர்வமா வந்துதா? ஆழமா சிந்திச்சு பார்த்து, இல்ல என்னுடைய நடவடிக்கைகள் எல்லாத்தையும் சிந்திச்சு பார்த்து, என்ன பிரச்சனைன்னா நான் பண்றது சரியா தப்பானே அறிஞ்சிக்காத ஒரு நிலையில வாழ்றது, அறிஞ்சிக்காத ஒரு நிலையில வாழ்ந்துகிட்டு அதனுடைய அந்த உணர்வு கூட இல்லாம வாழ்ந்துகிட்டு எல்லா பெருமைக்கும் எல்லா மேட்டுமைக்கும் ஆதாரமா இருக்கிறது என்ன தெரியுங்களா? மேத்யூ ஹென்றி சொல்லும் போது சொல்றாரு, அதுக்கு காரணம், முக்கியமான ஒரு காரணம் அறியாம தான் அப்படின்னு சொல்றாரு. அறியாமையினால நடக்கிறது, இப்ப எந்த அறிவும் இல்லை, அதனாலதான் அவன் அந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுகிறான் அப்படின்னு சொல்லி. இப்போ நம்முடைய ஜெபம்ன்றது அது கடவுளை நம்பிக்கையாக கொண்டிருக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். சரியான ஒரு ஜெபம் அப்படின்றது கடவுளை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்க வேண்டும் இல்லைங்களா? உண்மையான ஜெபம்ன்றது கடவுளை தவிர வேற எதையும் முக்கியமானதாக காணாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மனிதரிடத்திலிருந்து உதவி வருகிறதா இருந்தாலும் அது கடவுளால் அல்லாமல் வராது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? நாம் வேலைக்கு போய் சம்பாதித்தாலும் அந்த வேலைக்கு போய் நம்ம சம்பாதிக்கிற அந்த சம்பாதனை கடவுளால் அல்லாமல் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்படியெல்லாம் வேலை செய்கிற மனிதர்களா இருக்கிறவங்க அப்படி அந்த சம்பளத்தை கொண்டு வந்து அதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்லி, இந்த கடவுள் கர்த்தரால் இது கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத உணர்ந்து, அந்த விதத்துல மதிகேடு இல்லாம ஆண்டவருக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்து அதை ஒழுங்குபடுத்துறது எவ்வளவு பெரிய காரியம்.
பிள்ளைகளை பார்க்கிற பொழுது பிள்ளைகள் கர்த்தருக்குரியவர்கள் அப்படின்பாங்க. சும்மா அந்த வார்த்தையை மட்டும் பார்க்கறது இல்ல, வேதத்தின் அடிப்படையில பார்க்கணும். இல்ல அப்படி இல்லைன்னா பிள்ளைகளுக்கு நாம என்னத்தை கத்துக் கொடுப்போம் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற கேவலங்களை கத்துக் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இல்ல அதை நாம் நன்மையாக நினைப்போம் இல்லைங்களா? நான் சரியாக அந்த பிள்ளையை நடத்துகிறேன் அப்படின்ற விதத்துல நம்ம நினைப்போம். ஆனா அப்படி இருக்காது, அது வேதத்தின் அடிப்படையில் அமையாது. குடும்பத்துல அப்படித்தான். குடும்ப வாழ்க்கையிலையும் கூட கணவன் மனைவி உறவு இதெல்லாம் இல்லைன்னா சரியாதான் இருக்கிறேன்னு தான் நினைச்சுக்க வேண்டியதுதான். ஆனா அது வேதத்தின் அடிப்படையில எந்த காரியமும் இருக்கு இல்ல. சோ அப்ப பாருங்க, அப்ப அந்த ஜெபம் அப்படிங்கிறது சரியான விதத்துல இல்லை அப்படின்னு சொன்னா எல்லாமே அப்படி நடக்கிறதா நாம் நினைச்சுக்கோம் இல்லைங்களா? ஒரு ஒரு காரியத்தில் கடவுள் இல்லை அப்படின்னா அது நடக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் நல்லா சம்பாதிக்கிறாங்களே, நல்லா இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம் இல்லைங்களா? ஆனா அவங்களுக்கும் கொடுக்கறது கடவுள் தான். பொதுவான கிருபையின் மூலமாக அவர்களுக்கு கொடுக்கிறார். ஆனா அந்த மனிதர்கள் நன்றி அறிதல் இல்லாதவர்கள், அவர்களுக்கு அவர்கள் இருதயத்துல விருத்த சேதனம் உண்டாகல, அவர்கள் ரட்சிக்கப்படலைன்னு சொல்லி பார்க்கணும். ஆகவே அவர்கள் தங்களுடைய கை வல்லமையை நம்பி தன்னுடைய சுயத்தை மேன்மை பாராட்டி அவர்கள் வாழ்றாங்க. ஆனா தேவ பிள்ளைகள் அவர்கள் ரட்சிக்கப்பட்டவங்க, அவர்கள் வேதத்தை அறிந்தவர்கள், அவர்கள் வேதத்தின் மூலமாக பார்க்கிற பொழுது இந்த சர்வ ஏகாதிபதியுடைய கடவுள் தான் வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்யறாரு, என்னுடைய ரட்சிப்புல நான் அந்த உலகத்துல வாழ்ற ஒவ்வொரு காரியத்திலையும் கடவுள் தான் செயல்படுறாருங்கிற ஒரு மேலான அறிவோடு கூட அந்த உண்மையான ஜெபத்தை அப்படி அவருடைய உதவி நாடி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறதாக அது அமையும் என்று சொல்லி பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதுதான் அப்படிப்பட்ட ஒரு ஜெபந்தான் உண்மையான உணர்வோடும் அறிவோடும் உள்ளான அன்போடும் செய்யப்படுகிற ஜெபம் என்று சொல்லி பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்படி இல்லாத ஒரு ஜெபம் அது உண்மையான உணர்வோடு வந்ததாக இருக்காது, அது ஒரு அறிவோடு வந்ததாக இருக்காது, அது ஒரு உள்ளான அன்போடு வந்ததாக இருக்காது இல்லைங்களா? இப்ப பாருங்க, இப்ப ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காத மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றங்களை நம்ம பார்க்க முடியாது. அது மாதிரிதான் சபையில ஜெபம்ன்றது ரொம்ப முக்கியம். ஜெபிக்கிற சபையாக இல்லாத சபையினுடைய அந்த தரம் ரொம்ப குன்றினதாகவே இருக்கும். இங்க எந்த ஆத்துமாக்களும் ரட்சிப்புக்கு ஏதுவாக வந்துவிடாது. அது தேவன் செய்கிறதாக இருந்த போதிலும் நம்முடைய முக்கியமான காரியத்தை அது சொல்லுகிறது. நாம் செய்ய வேண்டிய காரியம்.
அப்ப அந்த உணர்வு இல்லாத சபையில எதுவுமே நடக்காது. அங்க தேவனுடைய வல்லமையை நாம் காணவே முடியாது. அது ஒரு மரித்து போன மாதிரி இருக்கும். அப்போ அந்த ஜெபம்ன்றது ரொம்ப முக்கியம். ஜெபம்ன்றது நாம் கடவுளிடத்துல நம்முடைய இருதயத்தை ஊற்றுதல் அப்படிங்கிறத பார்க்கணும். நம்ம ஊற்றுற இருதயத்தை ஊற்றுறது கடவுளிடத்துல. அன்னைக்கு மனிதனுகிட்ட கொண்டு போய் ஊற்றுகிற அளவுக்கு கூட கடவுளிடத்துல யாரும் ஜெபிக்க, யாரேனும் பக்கத்துல உட்கார்ந்து உன்னுடைய துக்கங்களையோ துயரங்களையோ விசாரிச்சா உடனே சரளமா பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? எனக்கு இது இல்லை அது இல்லை, அப்படி ஆயிப்போச்சு இப்படி ஆயிப்போச்சு, குடும்பம் அப்படியே இருக்குது, அது இருக்குது இது இருக்குதுன்னு பேசுறதுக்கு முற்படுவாரே தவிர, நான் கடவுள்கிட்ட போனா ஒரு 4 வார்த்தை இல்லைங்களா, கிளிப்புள்ள மாதிரி பேசிக்கிட்டு. இப்ப பாருங்க, ஜெபம்ன்றது ரொம்ப முக்கியமானது. நாம் சர்வ ஏகாதிபத்தியுடைய கடவுள்கிட்ட பேசுறோம். அந்த நினைவோடு நம்ம ஒரு நாள் ஜெபிக்க வேண்டியது அவசியம். தனிப்பட்ட ஜெபம் அவசியம், குடும்ப ஜெபம் அவசியம், அதோடு சபையாக சேர்ந்து ஜெபிக்க வேண்டிய ஜெபமும் அவசியம். அந்த விதத்துல நாம் இந்த சர்வ ஏகாதிபத்தியுடைய கடவுள்கிட்ட நம்முடைய இருதயத்தை ஊற்றுவோம். அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். நம்முடைய எல்லா காரியத்தையும் அவர் வாய்க்க செய்வார்.